பிரியாத வரம் வேண்டும்.
ஆ நில்லுங்க. சின்ன பொண்ணு பத்தியா அந்த லட்சுமி அன்னைக்கு என்னெல்லாம் பேசுனா, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. என்னவா இருக்குன்னு தெரியலையே. அன்னைக்கு என்னமோ சொன்னா அவ பெரிய குடும்பம் அப்படி இப்படின்னு. அவ மவளை பத்தியா யார் யாரோடய பைக்ல போயிட்டு இருக்கான்.
ஆமாக்கா, இன்னைக்கு சொல்லாம விடக்கூடாது.
ஏக்கா ஏக்கா சொல்லிடாதீ ஏக்கா. அன்னைக்கு என்னமோ சொன்னா தெரியாதுன்னு இன்னைக்கு என்ன இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்கியே. ஏக்கா ப்ளீஸ்க்கா, எங்கள் அம்மாட்ட மட்டும் சொல்லிடாதீ ஏக்கா. அன்னைக்கு உங்க அம்மா என்னென்ன கேள்விலாம் கேட்டாவ, அதுக்கு அப்படியே அவ நின்ற கல் மாதிரி இன்னைக்கு நான் போய் சொல்லாம விட மாட்டேன். இம்மா இன்னைக்கு செத்தேன். ஏ லட்சுமி அக்கா. ஆ என்னம்மா? ஏக்கா அன்னைக்கு என்னம்மா வீரவசனம்லாம் பேசிட்டு போனியே, இன்னைக்கு பத்தியில உங்க மவளை? என் மவளுக்கு என்னம்மா? ஏக்கா அன்னைக்கு வந்தால ஒரு பையன், அவனோட இன்னைக்கு உன் மவ பைக்ல போயிட்டு இருக்காக்கா. சௌந்தர்யா எடி உனக்கு தண்ணி பிடிக்க நோவுது, அந்த பையனோட பைக்ல போறதுக்கு மட்டும் அப்படியே ஜாலியா இருக்குன்னு. இம்மா ஏமா இப்படிலாம் பேசுறா? வேற எப்படி டி பேச? இடி 2 நாள் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு உனக்கு அந்த பையனோட என்னடி இழிப்பு? ஏம்மா எல்லாரும் பார்க்குறாங்கம்மா, அப்படி பேசாதம்மா. ஒழுங்க மரியாதையா இருந்துக்க. இனி அந்த பையன்கிட்ட பேசுறத பார்த்தேன் அவ்வளோதான்.
ஏய் சின்ன பொண்ணு.
ஆ, என்னத்தே?
போ, வீடை போய் தொடச்சி போடு.
ஆ சரி தே. கிழவிக்கு நம்மளை வேலையாகாம இருக்க முடியல. கிழவி இன்னைக்கு இரு, உனக்கு ஆப்பு வைக்கிறேன். ஏத்தே, ஹாலை தொடச்சிட்டேன்.
உன்னை ஹாலையா தொடக்க சொன்னேன்? வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டு வா.
ஏத்தே, நல்லா தொடச்சிருக்கணான்னு வந்து பாருங்க தே.
சரி இரு வரேன். காஞ்சிருச்சா?
ஆ காஞ்சிருச்சு தே.
என்ன காஞ்சிருச்சுன்னு சொன்னால் ஈரமாக இருக்காப்புல இருக்கு.
போங்கலாம்.
ஆ.
ஐயே எத்தே, உளுந்துட்டீலோ? ஐயே எத்தே, சும்மா தானே தள்ளின, உளுந்துட்டீலோ?
பேதி எடுப்பா, பிடிச்சி தள்ளி விட்டுட்டு சும்மா தள்ளினா சும்மா. சை.
கிழவிக்கு வேணும் சாவட்டும். ஏத்தே, வீடு ஃபுல்லாக மாப் போட்டுறவா?
ஆ போய் போடு.
கிழவி நம்மளை மட்டும் வேலை வாங்கிட்டு ஹாயால படுத்திருக்கு. இரு உனக்கு இருக்கு.
ஆ உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? எதுக்கு வந்து அடிச்சுக்கிட்டு நிற்கிற?
ஏத்தே கொஞ்சம் தள்ளி படுங்க தே, மாப் போட்டுட்டு இருக்கேன்ல தே.
போட்டுட்டு போ. நம்ம மேலே படுத்து கிடக்குறோம், இவ கீழே மா போடுறா. இதுக்கு எதுக்கு ஏன் மேலே பாடணும்? ஏதோ இவ பண்ணுறா. போய் பார்ப்போம் எப்படி தான் மா போட்டிருக்கான்னு. ஏ மென்டல்.
ஏன் தே, என்னத்தே வேணும்?
பாத்ரூமுக்கு வந்து மா போட்டுட்டு நிற்கிற.
ஏன் தே, நீங்கள் தானே தே வீடு ஃபுல்லாக மாப் போட சொன்னீங்க.
கிறுக்கி பாத்ரூமில் வந்து மா போட்டு நிற்கிறா பாரு. சரி.
ஏன் நம்ம என்ன தப்பாவா பண்ணிட்டோம்? இந்த கிளவி கிடக்குது. ஏத்தே, வேற ஏதாவது வேலை இருக்கா?
ஒரு வேலை இல்லை, உனக்கு ஒரு கும்பிடு போடுறேன், போய் உட்காந்துரு.
சரி தே.
என்னையே வா உழுவ வைக்கிறா, இருக்கு உனக்கு. இரு, என் பையன் வந்துட்டான், இன்னைக்கு நீ செத்த பாரு.
ஏம்மா, நீங்கள் ஏம்மா இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிய?
வேற யாருப்பா செய்வா? நான் தானே செஞ்சாகணும்.
ஏம்மா, சின்ன பொண்ணை ஒத்தாசைக்கு வச்சுக்கலாம்ல?
வேணாம்ப்பா, அவன் அந்த பெட்டில் படுத்து கிடந்து ஃபோனையே நோண்டட்டும்.
இருங்கம்மா, இப்போ நான் அவளை கூப்பிடுறேன். ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. என்னங்க? பாரு, எங்கள் அம்மா தனியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க, ஒரு ஒத்தாசைக்கு இருக்க மாட்டியோ? கிழவி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு புட்டு என்னை திட்டு வாங்க வைக்கிற. இரு உனக்கு இருக்கு. சரிங்க, நான் ஒத்தாசைக்கு இருக்கேன். நீ தான் எனக்கு எல்லா வேலையும் செய்கிற, எங்கள் அம்மாவெல்லாம் செய்ய மாட்டாங்க.
சாவுடி.
ஏங்க, நான் எப்படிங்க ஒரு ஆளாக எல்லா வேலையும் பார்க்குறது? இவ்வளோ நாளாக எங்கள் அம்மா தானே பார்த்தாங்க, இன்னைக்கு நீ மட்டும் பாரு.
இன்னைக்கு இரு, உன்னை வேலையாவே கொல்றேன்.
கிளவி எதையோ பிளான் போட்டுருச்சு. வேற வழி இல்லை, நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்கணும். போ, போய் எல்லா வேலையும் பாரு. சரிங்க. கிளவி இன்னைக்கு வச்சு செய்ய போகுது.
ஆ, வர்றா வர்றா. ஆ, காலு தான் வலிக்குது. யாராவது தைலம் தேய்ச்சி விட்டா நல்லா தான் இருக்கும்.
கிளவி அடுத்து ஏதோ பிளான் பண்ணிருச்சு. என்ன மச மசன்னு நிற்கிற? போய் எடுத்துட்டு வந்து தேய்ச்சி விடு. சரிங்க, போகிறேன். இரு, தைலத்துக்கு பதிலாக டைகர் பாம் எடுத்து தேய்ச்சி விடியேன், எரிஞ்சு சாவு. ஏத்தே, காலை காட்டுங்க.
ஆ, வலிக்காம தேய்மா.
சரி தே.
கிறுக்கி வேணுனே காலை போட்டு குத்தி எடுக்கிறான்.
போதுமா தே?
ஆ, போதும்மா. ஒரே தாவமாக இருக்கு. அதான் ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
கிளவி அடுத்து ஒரு பிளானை போடுது பாரு. சரி தே, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
சீனி கொஞ்சம் கம்மியாக போட்டுரு என்னம்மா?
சரி தே, கம்மியாக போடுறேன். நீ பண்ணுறதுக்கெல்லாம் சீனி இல்லை, சாணி அள்ளி வாயில போடுறேன். சௌந்தர்யா.
நீங்க ஏன் இங்க வந்தீங்க? போங்க.
ஏன் பைக்கில் போனது வீட்டில் தெரிஞ்சிருச்சோ?
ஆமா.
உங்கள் வீட்டில் எதுவும் அடிக்கலைல்ல?
அதெல்லாம் அடிக்கல, நீங்க போங்க. எங்க அம்மாவோ தங்கச்சியோ வந்தா நான் மாட்டிக்கிடுவேன்.
நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ, சொல்லுங்க.
இல்லை, உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஆ, நில்லுங்க, தரேன். இந்தாங்க.
ஆமாம், நீங்கள் அந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு கேட்டீங்கல்ல, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
ஆ, சொல்லுங்க. அவங்க பாவம், இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்த வேணாம்ல.
பாவம்னா அவனே கட்டிக்க.
நீங்களும் ஏன் இப்படி பேசுறீங்க?
என்னை மன்னிச்சிருங்க, சாரி.
பரவாயில்ல, விடுங்க.
சரி, நம்ம வேற ஏதாவது பிளான் பண்ணுவோம்.
ஆ, சரி. இட்டி சௌந்தர்யா, நீங்க போங்க, என் தங்கச்சி வரான்னு நினைக்கேன்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, வேகமா போங்க, நான் வேற போய் சமாளிக்கணும்.
ஆ, ஓகே, பாய்.
பாய் பாய். ஏட்டி, இங்க என்ன பண்ற? நான் என்னமோ பண்றேன், உனக்கு என்ன? பே பைத்தியம். எம்மா, எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
லே, சாப்பிட்றியா?
வேண்டாம்மா.
சரி. லே.
என்னம்மா?
இல்லை, ஐஸு ஃபைனல் இயர் படிக்கிறா. உனக்கும் ஐஸ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும்.
எம்மா, எம்மா, எம்மா.
பிரியாத வரம் வேண்டும்.